தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கனிய மணல் அகழ்வு மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக செயல்படுகின்றார்கள். மன்னார் தீவு பகுதியில் கனிய மணல் அகழ்வு உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும். மன்னார் தீவு பகுதி என்பது மிகவும் குறுகிய தாழ்வான நிலப்பகுதியாகும். கடல் நீர்மட்டத்தில் இருந்து தாழ்வான நிலப்பகுதி என்பதனால் மழை காலத்தில் நீர் வடிந்து ஓட முடியாமல் பொதுமக்கள் தொடர்ந்தும் இடம்பெயர வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் உள்ளனர். இயற்கை அனர்த்தத்தை தாங்குதிறன் கொண்டதாக தீவு பகுதியின் தரை தோற்ற அமைவிடம் இல்லை. அதனால்தான் மன்னார் தீவில் 3 மாடிகளுக்கு மேல் கட்டடம் அமைப்பதற்கு நகர அபிவிருத்தி அதிகார சபை அனுமதி வழங்குவதில்லை. ஆகவே இப்பகுதியில் கனியமணல் அகழ்வது என்பது பாரதூரமான விளைவுகளை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும். மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையின் கீழ் 23 அரச திணைக்களங்கள் மன்னார் தீவு பகுதிக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை வழங்குவதற்குரிய ஏற்பாட்டுக்கு கடந்த 2 முறை சென்ற போதும் மக்களுடைய பாரிய எதிர்ப்பு காரணமாக மேற்கொள்ள முடியாத நிலைமை காணப்பட்டது. நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் போராட்டத்துக்கு எதிரான தடை உத்தரவை போலீசார் பெற்றுக்கொண்டு நாளைய தினம் அப்பகுதிக்கு கள ஆய்வை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அந்த மக்களுடைய விருப்பம் இல்லாமல் தனியார் காணிகளுக்குள் அத்துமீறி உட்புகுந்து இந்த ஆய்வை மேற்கொண்டு தனியார் நிறுவனங்களுக்கு கனியமணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்குவது என்பது அந்த மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகமாகும். எந்த திட்டமாக இருந்தாலும் மக்களுடைய விருப்பமின்றி செயல்படுத்த முடியாது. பாரிய அளவில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்க கூடிய சூழ்நிலை நிலவுவதால் ஆபத்தான நிலைமை தோன்றலாம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆகவே உடனடியாக நாளைய கள விஜயத்தை மத்திய சுற்றாடல் அதிகார சபையும் ஏனைய திணைக்களங்களும் நிறுத்த வேண்டும் என இந்த உயரிய சபையினூடாக கோரிக்கை விடுகின்றேன். அடுத்ததாக சுகாதார பகுதி பற்றி கதைக்க இருக்கின்றேன். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் எமது தொடர் கோரிக்கையை ஏற்று எம்மோடு தானும் நொந்து போன இறுதிப் போரின் சாட்சியமான வட்டுவாகல் பாலத்தை புதிதாக நிர்மாணம் செய்வதற்கான நிதி ஒதுக்கீட்டை ஏற்படுத்திய ஜனாதிபதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கோரிக்கை நிறைவேறிய இப்பொழுதிலே இன்னமும் நாங்கள் பல வழிகளிலும் பசித்துள்ளோம் என்பதையும் இந்த பேரவையிலே பதிவு செய்கின்றேன். நான் வன்னி தேர்தல் மாவட்டத்தை சார்பாக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் சுகாதாரத்துறையின் மேம்பாடு ஆழ்ந்து நோக்கப்பட வேண்டிய ஒன்று. மருத்துவருக்காக காத்திருந்து காத்திருந்து அல்லல் படுகின்ற நோயாளிகள் பல பிரதேச மருத்துவமனைகளையும் நிறைக்கின்றார்கள். பல குறைகள் இன்றளவும் கொண்டதாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் சுகாதார பகுதி காணப்படுவதை இந்த பேரவையில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எங்களது தேவையை மாவட்ட பொது மருத்துவமனைக்கான தேவையாகவும் முல்லைத்தீவு பிராந்திய சுகாதார சேவையின் தேவையாகவும் இங்கு முன்வைக்க விரும்புகின்றேன். மாவட்ட பொது மருத்துவமனை சார்பான தேவைகளாக ஒன்று, நிரந்தர மருத்துவ விடுதிக்கான தேவை, இரண்டு, உள்ளக பயிற்சி மருத்துவர்களுக்கான தேவை என்பன முக்கியமானவை. மேலும் முல்லைத்தீவு பிராந்திய சுகாதார தேவையின் சேவையாக நோயாளர் காவு வண்டிக்கான உடனடி தேவை, சுகாதார வைத்திய அதிகாரிக்கான வாகன தேவை, ஆளணி மீளாய்வின் தேவைகள், ஆளணி வெற்றிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட தேவைகள் மேலும் இன்றியமையாதவையாக காணப்படுகின்றன. முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனையானது இம்மாவட்டத்துக்கான மூன்றாம் நிலை மருத்துவ சேவைகளை வழங்கி வரும் ஒரே ஒரு மருத்துவமனையாகும். தற்போது இம்மருத்துவமனை உள்ளக பயிற்சி மருத்துவர்களை பெறுவதில் கணிசமான பல இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ளது. மாவட்ட பொது மருத்துவமனை முல்லைத்தீவு தற்போதைய சவால்கள் மற்றும் முன்னேற்றத்துக்கான கோரிக்கைகள். உள்ளக பயிற்சி மருத்துவர்களுக்கான கோரிக்கை. முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனையானது இம்மாவட்டத்துக்கான மூன்றாம் நிலை மருத்துவ சேவைகளை வழங்கி வரும் ஒரே ஒரு மருத்துவமனை ஆகும். தற்போது இம்மருத்துவமனை உள்ளக பயிற்சி மருத்துவர்களை பெறுவதில் கணிசமான பல இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ளது. நாட்டின் ஏனைய மாவட்ட பொது மருத்துவமனைகளை போலல்லாது எமது மாவட்ட பொது மருத்துவமனையானது உள்ளக பயிற்சி மருத்துவர்களின் வசதிகள் அற்ற ஒன்றாகவே காணப்படுகின்ற நிலைமையானது எங்களது இயலாமையை பாதிப்பதுடன் ஏனைய மருத்துவத்துறை பணியாளர்களின் பணிச்சுமையையும் அதிகரிக்கின்றது. ஒரு மருத்துவமனையில் உள்ளக பயிற்சி மருத்துவ வசதிகளை தொடங்குவதற்கு குறைந்தபட்சம் 4 சபை தராதரம் மிக்க மருத்துவ நிபுணர்கள் பணியாற்ற வேண்டும். தற்போது இம்மருத்துவமனையில் 2 அத்தகைய தராதரம் மிக்க மருத்துவ நிபுணர்கள் ஒன்று பொது மருத்துவம், மற்றது குழந்தை நல மருத்துவம் கடமையாற்றுகின்றார்கள். ஏனைய இரண்டு மருத்துவ துறைகளுக்குமான பெண் நோயியல் மகப்பேறு மற்றும் சத்திர சிகிச்சை துறை மருத்துவ நிபுணத்துவ சேவைகள் ஏனைய மாவட்டத்தில் இருந்தே தற்காலிக அடிப்படையில் கவனிக்கப்பட வேண்டியுள்ளது. உள்ளக பயிற்சி மருத்துவர்களை கொண்டிருத்தலானது பயிற்சி வழங்கும் தன்மையை மேம்படுத்துவதுடன் நோயாளர் பராமரிப்பிலும் மேன்மையை ஏற்படுத்தும். தங்களின் அலுவலகம் மூலம் இதற்காக எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகளாக நான் சுகாதார அமைச்சுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றேன். வெகு விரைவில் உள்ளக பயிற்சியை பெறுவதற்கு தயாராக ஒரு பெரிய எண்ணிக்கையிலான மருத்துவர்களின் அணி தயாராக உள்ளது. அவர்கள் உள்ளக பயிற்சிக்காக நியமனங்களை பெறப்போகின்றனர். அண்ணளவாக 1500க்கும் அதிகமானோர். முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனையையும் அந்த உள்ளக மருத்துவ பயிற்சி வழங்கும் மருத்துவமனைகளின் பட்டியலில் உள்ளடக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல். உள்ளக பயிற்சி வசதிகளை தொடங்குவதற்கு தேவையான மீதி இரண்டு மருத்துவ துறைகளின் நிபுணர்களை பெண் நோயியல் மகப்பேறு மற்றும் சத்திர சிகிச்சை துறை நியமனம் செய்ய வேண்டும். இந்த நியமனங்களை இம்மருத்துவமனைக்கு உரிய முன்னுரிமையானது சுகாதார அமைச்சினால் வழங்கப்பட வேண்டும். நிரந்தர மருத்துவ நிபுணர்களின் சேவைகள் இம்மாவட்ட
ගරු මන්ත්‍රීතුමා කතා කරන්න.
ஓ, என்னென்று சொன்னால் இந்த ரவிகரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த கோரிக்கை ஏற்கனவே நாங்கள் சென்ற வாரம் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு நானும் கௌரவ பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் உட்பட நாங்கள் அந்த மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு அந்த வைத்தியசாலையில் பல்வேறுபட்ட குறைபாடுகளை இனம் கண்டிருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் அது தொடர்பாக நாங்கள் முக்கிய கவனம் செலுத்த இருப்பதோடு தற்காலிகமாக இரண்டு தொகுதி, கட்டிட தொகுதி, அதாவது வீட்டு தொகுதிமாக இரண்டு தொகுதி அவர்களுக்கு செய்து தருவதற்குரிய ஒழுங்குகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாக அதை பெற்றுக்கொள்வதற்கு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் உதவி செய்வதாக கூறியிருக்கின்றார். எனவே நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய சுகாதார அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த மாஞ்சோலை வைத்தியசாலைக்கான தேவையினை இயன்ற முறை வரையிலே நாங்கள் அதை பூர்த்தி செய்வதற்கு தீர்மானிக்க எண்ணியுள்ளோம்.
මන්ත්‍රීතුමා කෙටියෙන් අවසන් කරන්න.
ගරු මන්ත්‍රීතුමා, ඒක තමයි මම නවත්තන්න කියලා ගරු මන්ත්‍රීතුමාට උපදෙස් දුන්නේ. ඒ අනුව එතුමා නැවැත්තුවා. මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කතාව කරගෙන යන්න.
என்னுடைய நேரத்தை குறைக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவர்களே. தாங்கள் பார்வையிட்டால் அது சரி, உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையும். இதை சுகாதார அமைச்சர் அவர்களிடமும் நான் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கின்றேன், அந்த கடிதங்களை கொடுத்திருக்கின்றேன். பிரதம அமைச்சரிடமும் அவருடைய அலுவலகத்துக்கு சென்று இந்த கடிதங்களை வழங்கியிருக்கின்றேன். கௌரவ பிரதி கூட்டுறவு அமைச்சர் உபாலி சமரசிங்கா அவர்களிடமும் இன்று அந்த கடிதங்களை திலகநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக ஒப்படைத்திருக்கின்றேன். இந்த விடயங்களை நிறைவேற்றினால் சரி என்பதோடு நான் எடுத்த கவனங்களை, அதாவது இந்த கருத்துக்களை நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். தங்களுடைய அலுவலகம் நிரந்தர மருத்துவ விடுதிக்கான கட்டட தேவை. தற்போது மாவட்ட பொது மருத்துவமனை முல்லைத்தீவில் நிரந்தர மருத்துவ விடுதி கட்டடங்கள் எதுவும் இல்லாது தற்காலிக கட்டடங்களிலேயே இயங்கி வருகின்றது. ஆண்கள் விடுதி கட்டில்களின் எண்ணிக்கை 23ஆகவும் பெண்கள் விடுதி கட்டில்களின் எண்ணிக்கை 19ஆகவும் மட்டுப்படுத்தப்பட்டு காணப்படுகின்றது. விசேட சிகிச்சை பிரிவுகளை உள்ளடக்க முடியாமையால் இந்த பிரச்சனை மேலும் தீவிர நிலையை அடைந்துள்ளது. நோயாளர்கள் அனைவரையும் உள்ளடக்க முடியாததால் அவர்களை வரவேற்பு அறைகளிலும் விராந்தைகளிலும் நிலத்திலும் படுக்க வைக்க வேண்டிய நிலை உள்ளது. நிலப்பரப்பும் குறைவாக உள்ளதால் நோயாளர்கள் பராமரிப்பு மேலும் மோசமான நிலைக்கு செல்கின்றது. 2017-18 காலப்பகுதியில் இந்திய அரசின் உதவியுடன் மருத்துவ விடுதி கட்டடம் அமைப்பதற்கான திட்டங்கள் தொடங்கப்பட்டன. எனினும் அத்திட்ட முன்னேற்றமானது மிகவும் தேக்க நிலையை அடைந்து தற்போது 2024 இறுதியில் மண் பரிசோதனை செய்யும் அளவுக்கே முன்னேற்றம் கண்டுள்ளது. மாவட்டத்தின் தற்போதைய நெருக்கடி நிலை மற்றும் அதிகரித்து வரும் தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த மருத்துவ விடுதி தொகுதியின் கட்டுமான திட்டத்தை மிக விரைவுபடுத்துமாறு கேட்டு நிற்கின்றோம்.
நோயாளர் காவு வண்டிக்கான உடனடி தேவை. முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனையானது 4 நோயாளர் காவு வண்டிகளுடன் இயங்குகின்றது. இவை மேற்சிகிச்சைக்காக உயர் மருத்துவமனைகளான யாழ்ப்பாணம், அனுராதபுரம் மற்றும் கொழும்பு போன்ற இடங்களுக்கு நோயாளரை உடனடியாக மாற்றுவதற்கு இன்றியமையாதவை ஆகும். இந்நோயாளர் காவு வண்டிகள் 2 லட்சம் கிலோமீட்டர் தொடக்கம் 8 லட்சம் கிலோமீட்டர் வரையான தூரங்களை ஓடி கடந்தவைகளாக கனமான பாவனைகளுடன் காணப்படுகின்றது. இதன் காரணமாக அடிக்கடி பழுதுகள் ஏற்படுவதால் நோயாளர் காவு வண்டிகளின் சேவைகள் அடிக்கடி தடைப்பட்டு நோயாளர் மாற்றத்தினை மேற்கொள்வதில் பாரிய இடர்நிலைகளை, தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. மருந்து கலவையாளர் வெற்றிடங்கள். மருந்து கலவையாளர் சுகாதார சேவையில் முக்கிய இடம் வகிக்கின்றார்கள். மருந்து வழங்கல், சத்திர சிகிச்சை பொருட்கள், மருத்துவ பொருட்கள் என்பவற்றின் பொருள் பதிவேட்டை பேணுதல், மருந்து கையிருப்பை பேணுதல், மருந்து களஞ்சியத்தை பேணல் என்பன அவர்களின் முக்கிய பணியாகும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் மருந்து கலவையாளர் ஆளணி 34 ஆகும். ஆயினும் தற்போதுள்ள மருந்து கலவையாளர்களின் எண்ணிக்கை வெறும் 13 மட்டுமே ஆகும். 5 ஆண்டுகளுக்கு மேலாக மருந்து கலவையாளர்களுக்கான ஆட்சேர்ப்பு பயிற்சி நெறிகள் சுகாதார அமைச்சினால் மேற்கொள்ளப்படவில்லை. எமது சில மருத்துவமனைகளின் மருந்து கலவையாளர்களின் பணியானது மருத்துவ அதிகாரியின் மேற்பார்வையில் வேறு ஊழியர்களாலேயே மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலை நோயாளர் பாதுகாப்பு மற்றும் தரம் என்பவற்றில் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු 2ක කාලයක් තිබෙනවා.
புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலைக்கான வைத்திய நிபுணர், ஆய்வுகூட தொழில்நுட்பவியலாளர் மற்றும் எக்ஸ் கதிர் படப்பிடிப்பாளர்களின் தேவைப்பாடு.
You have 2 more minutes.
புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையானது கேந்திர முக்கியத்துவமான இடத்தில் அமைந்துள்ளதுடன் இம்மாவட்டத்தில் மூன்றில் ஒரு பங்கு சனத்தொகைக்கான சேவைகளை வழங்கி வருகின்றது. ஆயினும் இம்மருத்துவமனையில் மருத்துவ நிபுணர்களின் சேவைகள் மற்றும் முக்கிய துணை மருத்துவ பணிகளான மருத்துவ ஆய்வுகூட தொழில்நுட்பவியலாளர் மற்றும் எக்ஸ் கதிர் படப்பிடிப்பாளர் ஆகியோர் இல்லாத நிலையே காணப்படுகின்றது.
மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கான வைத்திய நிபுணர் மற்றும் துணை மருத்துவ பணியாளர். மாங்குளம் ஆதார வைத்திய மருத்துவமனையானது ஒரு ஏ தரத்திலான ஆதார மருத்துவமனையாகும். மாகாணத்துக்குரிய புனர்வாழ்வு மருத்துவ அலகினையும் இது கொண்டுள்ளது. ஏ9 நெடுஞ்சாலையில் கேந்திர முக்கியத்துவமான இடத்தில் இது அமைந்துள்ளதால் இம்மருத்துவமனை முக்கியத்துவம் பெறுகின்றது. அண்மைய நெதர்லாந்து அரசின் செயல் திட்டத்தின் மூலம் இதன் சேவை பரப்பு இன்னும் கணிசமாக விரிவடைந்து நோயாளர் சேவை இடம்பெறுகின்றது. ஒரு ஏ தரத்திலான ஆதார மருத்துவமனையாக இருப்பதால் அனைத்து முக்கிய மருத்துவ நிபுணத்துவ சேவை பிரிவுகளும் துணை மருத்துவ சேவைகளும் இங்கு அமைதல் வேண்டும். ஆனால் இந்த ஆதார 1 minutes miss.
Honorable Member, your time is up.
இந்த ஆதார மருத்துவமனையானது மகப்பேற்று மருத்துவர், குழந்தைகள் சிகிச்சை நிபுணர், மூட்டுவாத சிகிச்சை நிபுணர் மற்றும் முக்கிய துணை மருத்துவ பணிகளான இயன் மருத்துவ சிகிச்சையாளர் மற்றும் எக்ஸதிர் படப்பிடிப்பாளர் சேவை என்பன இல்லாத நிலையிலேயே தற்போது இயங்கி வருகின்றது. அளம்பில் பிரதேச வைத்தியசாலைக்கான நோயாளர் காவு வண்டி மற்றும் மணலாறு சுகாதார வைத்திய அதிகாரிக்கான வாகன தேவை.
Honorable Member, your time is up.
1 minutes miss, முடியுது. அளம்பில் பிரதேச மருத்துவமனை ஒரு நோயாளர் காவு வண்டி இல்லாமலேயே இயங்கி வருகின்றது. இது முல்லைத்தீவில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இம்மருத்துவமனைக்கான நோயாளர் காவு வண்டி சேவைகள் இதர மருத்துவமனைகளான கொக்குழாய் பிரதேச மருத்துவமனை, சம்பத்நுவர பிரதேச மருத்துவமனை கொக்குழாய் 22 கிலோமீட்டர் தூரம், சம்பத்நுவர பிரதேச மருத்துவமனை 35 கிலோமீட்டர் தூரம். தயவு செய்து இந்த உதவிகளை சுகாதார அமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்து நிச்சயமாக செய்ய வேண்டும். நான் இதிலே அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லவில்லை. சுகாதார அமைச்சரோடு நேரடியாக கதைத்த போது நிச்சயமாக அவர் கவனம் எடுப்பதான் சொல்லியிருந்தார். திரும்பவும் சொல்லுகின்றேன், பிரதம அமைச்சருக்கும் கொப்பிகள் கொடுத்துள்ளேன். எங்களுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க அவர்களுக்கும் கொடுத்துள்ளேன். தயவு செய்து இந்த உதவிகளை செய்து முல்லைத்தீவு மாவட்டத்தின் வைத்திய சேவையை சீராக செய்யும் வண்ணம் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
ගරු MKM Aslam මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු 12ක කාලයක් තිබෙනවා. Order please. ගරු ඉම්රාන් මර්සූෆ් මන්ත්‍රීතුමා මූලාසනය වෙත පැමිණෙනවා.
ගරු මූලාසන ආරූඪ මන්ත්‍රීතුමනි, අපි අද මෙම